உனக்கும் எனக்கும் லைஃப்ல இனிமே செட்டே ஆகாது. நீ வேற ஏதாவது வழியை பார்த்துப்போ, நான் வேற ஏதாவது வழியை பார்த்து போறேன். இனிமே என்னோட பேசாத. இந்த மாதிரி காரசாரமான விவாதங்கள் வந்து வீட்டில் நடந்திருக்கும், உங்களுக்கு நடந்திருக்கும், வீட்டில் வேற யாராவது சண்டை போட்டிருப்பாங்க, அல்லது பக்கத்து வீட்டில் பெரிய பிரச்சனை பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையில வந்து இந்த மாதிரி 1008 பிரச்சனைகள் வந்து டெய்லி வரும். இதுதாங்க குடும்ப வாழ்க்கை. அன்பு, பாசம், சண்டை, பிரச்சனை, காதல், மோதல், இது எல்லாம் இருந்தால் தான் அந்த லைஃப்ன்றது வந்து முழுமையாகும் அப்படின்னு சொல்லி இவ்வளவோ விஷயங்கள் வந்து காலாகாலமாக இருக்கு. ரியல் லைஃப்ல இருந்து எல்லா விஷயங்களையும் இந்த குடும்ப பிரச்சனைன்றது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா அந்த குடும்ப பிரச்சனைக்கு பின்னாடி வர்ற அந்த மன அழுத்தம் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, இனிமே என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அது ஒருத்தரை எங்க வரைக்கும் என்ன வரைக்கும் செய்ய வச்சிருக்கு அப்படின்னா ஆச்சரியமான ஒரு விஷயம். படிக்கும்போது தெரிஞ்சது, இத்தாலியில ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கார், மனைவியோட கடுமையான சண்டை. எதுக்காக சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா மனைவி இவரை பேச, இவர் மனைவியை பேச, மாறி மாறி சண்டை பிடிச்சி இயலாத அந்த கட்டத்துல நாங்க தான் என்ன பண்ணுவோம், சட்டிப்பானையை தூக்கி போட்டு உடைப்போம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா மனைவிக்கு அடிக்க முடியும் அப்படின்னா அடிப்போம், இல்லைன்னா கொஞ்சம் தூரமா இருந்து எதையாவது தூக்கி வீசிட்டாவது வெளியே ஓடிடுவோம். ஆனா இந்த இத்தாலிய நபர் வந்து அப்படி எதுவும் பண்ணல, நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. ரைட்டா? ஒரு நாள் 65 கிலோமீட்டர் தொடர்ந்து நடந்திருக்காரு. ரெண்டாவது நாள் அடுத்து இன்னொரு 65 கிலோமீட்டர், மூன்றாவது நாள் அடுத்து இன்னொரு 65 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 7 நாட்கள் தொடர்ந்து நடந்திருக்காரு. 450 கிலோமீட்டர் வந்து தொடர்ந்து நடந்து கோமோ என்கிற இத்தாலியின் ஒரு பகுதியிலிருந்து ஆரம்பிச்சவர் இத்தாலியினுடைய கரையோர பகுதி வரைக்கும் நடந்திருக்காரு. மனைவியோட பிரச்சனை, வாக்குவாதம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து தணிக்கிறதுக்காக நடந்தே 450 கிலோமீட்டர் தூரம் பயணித்த இந்த நபரை வந்து இப்போது இத்தாலியில ட்ரெண்டிங் நபராக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து வைரல் நபராக அவருடைய அந்த வீடியோஸ், அவர் பற்றிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்கப்படுது. எனவே ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இலங்கையில் இருக்கிற ஆண்களுக்கு ஒரு ஐடியா வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்படின்னா நீங்க எல்லாருமே யோசிப்பீங்க, நாங்கள் டெய்லி நடக்கணுமேப்பா, இலங்கையே போதாது நாம சுற்றி நடக்கிறதுக்கு, ஏன்னா அவ்வளோ பிரச்சனை மனைவியோட இல்லைன்னா கணவரோட, அந்த அவ்வளோ பிரச்சனைக்கும் தீர்வு நடதான் அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப கஷ்டம். என்ன இலங்கையர்கள், குறிப்பாக கணவன்மார்கள் ரொம்ப பாவம்.